ஹலோ உறவுகளே, நான் எங்கே வந்திருக்கேன் பார்த்தீங்களா? அம்மா கிளாஸ் அட்டன் பண்ண வந்திருக்கேன். அம்மா வந்து படிக்கிறதுக்கு வந்திருக்கிறேன். எங்கே வந்திருக்கேன்னா கிண்டிக்கு வந்திருக்கிறேன்ப்பா. கிண்டியில் படிக்க வந்தாச்சு.
தனி வந்து நீங்க மாவா வாங்கி பண்றீங்களா?
அம்மா சொன்னேன்னா பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன்னு. அது பேசிக்கு ஓரளவுக்கு நம்மளுக்கு தெரியும். நம்ம வந்து ஆல்ரெடி கடை வச்சுருக்கிறோம், ஹோட்டல் வச்சுருக்கோம். அதுக்கு வந்து நம்மளே தயாரித்து தான் நம்ம கொடுத்துருக்குறோம்.
ஓ! அது வந்து எப்படி ஸ்ப்ரவுட் பண்ணி பண்ணுவீங்களா?
ஆனால் இப்போ வந்து
எப்படி பண்ணுவீங்க?
இப்போ வந்து கவர்மெண்ட்டு சர்டிஃபிகேட்டோட கவர்மெண்ட்டு அங்கீகாரத்தோட ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கிறேன். அதுக்காக தான் அம்மா இன்றைக்கி கிளாஸ் வந்திருக்கிறேன். இன்னைக்கு கிளாஸில் ஒன்பதே காலுக்கே வந்தாச்சு. இன்னும் இப்போ தான் ஒவ்வொருத்தங்களாக வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அம்மா பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு உங்களோட ஆதரவும் உங்களோட சப்போர்ட்டும் தேவை. இந்த வயசுக்கு மேலே பிஸ்னஸ் எல்லாம் ஏமான்னு கேட்காதீங்க. இதுக்கு மேலே தான் நம்ம வந்து சொந்த காலில் யாரையும் எதிர்பார்க்காத நிற்கணும். அதனால கிளாஸுக்கு வந்தாச்சு. கிளாஸ் ரூம்பெல்லாம் நல்லா பெருசாக இருக்குது. இது கிண்டியில் இருக்குமா.